இனி வருகிற காலத்துல வியாபாரங்கள் எல்லாம் ஒருநிலைப்படுத்தப்பட்டு, மனிதரெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு, எல்லாருக்கும் அளந்து அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான். இலங்கையிலே இப்போ வந்துருச்சு. கையில காசு இருந்தா கூட ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 2 லிட்டர் பெட்ரோல் தானா, 2 லிட்டர் பெட்ரோல் தான், மேலே கிடையாது. பாகிஸ்தான்ல வந்துருச்சு. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். இதெல்லாம் சும்மா வரல, யதார்த்தமா வரல, பிளான் போட்டு வருகிற திட்டமிட்டு. அப்ப மனிதர்களெல்லாம் கொண்டு வந்து தேவையற்ற மனிதர்களை ஏதோ ஒரு பேர் சொல்லி மக்கள் தொகையை குறைச்சிருவாங்க. மக்கள் தொகையை ஒரு கொள்ளை நோயின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த காலத்துல கொள்ளை நோய்கள் ஏதோ ஒரு கிருமியில வரும். ஆனா இப்ப பாக்குறோம், லேபரேட்டரியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு ஜனங்கள் மேல ஏதோ ஒரு பர்பஸுக்காக செலுத்தப்படுகிறது. கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, கொரோனா என்பது இயற்கையில வந்ததல்ல, மேன்மேட், மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது. வந்துருச்சே பல தேசங்களின் பொருளாதாரத்தை. இப்ப இதெல்லாம் கொண்டு வந்து என்ன செய்யும்னா, அடுத்து இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா வந்து, இதெல்லாம் வேதத்துல போட்டிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த உலகம் முழுவதும் ஒரு பயங்கரமான கடவுளுக்கு எதிரான ஒரு சக்தியினால் முழு உலகமும் கட்டுப்படுத்தப்படும். அடுத்து பிரஜைகள் முழுசு அதுக்குள்ள இருப்பாங்க. அவனை வேதம் அந்தி கிறிஸ்து என்று சொல்லுகிறது. அந்தி கிறிஸ்துனா கிறிஸ்துவுக்கு எதிரானவன் என்று பெயர். ஆங்கிலத்தில் ஆன்டி கிரைஸ்ட். ஆன்டி என்றால் எதிர், அது வந்து எதிரான. அப்ப கிறிஸ்துவுக்கு எதிரான ஒருவன், கிறிஸ்துவை வெறுக்கிற ஒருவன், கிறிஸ்துவுக்கு எதிராக கிரியை செய்கிற ஒருவன் இந்த உலகத்தை பிடிக்க போகிறான். முழுசா ஜனங்களை தன் கட்டுப்பாட்டில் வைக்க போகிறான். தன் கட்டுப்பாட்டில் வைத்து தான் கொடுக்கிறத சாப்பிடணும், தான் கொடுக்கிறத தான் கற்றுக்கொள்ளணும், தான் சொல்லுகிற சட்டத்தை யாரும் மீறக்கூடாது. அந்த மனநிலைக்குள்ள இன்னைக்கு எல்லாரையும் கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. இப்பவே நம்ம என்ன செய்தோம், எது போட்டாலும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மன சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்பட்டு விட்டோம். எல்லாருமே ஏத்து கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய இருதயங்களை கருத்தேற்றம் பண்ணி, பிரைன் வாஷ் பண்ணி, உங்களை நாங்க சொன்னா நீ கேட்டுத்தான் ஆகணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, நீயா யோசிக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே கொண்டாந்துட்டாங்க. ரோம ஆட்சி காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ரோமர்களுடைய பழமொழி, ஜனங்கள் தாங்கள் உறிஞ்சப்படுவது, தாங்கள் சித்திரவதை அனுபவிப்பது, தாங்கள் கொடிய ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணராதபடிக்கு அவர்களுக்கு இந்த வித்தை காட்டுங்கள் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. என்னை நீங்க கஷ்டப்படுத்துறீங்க, அடிமைப்படுத்துறீங்க எனக்கு தெரியாம இருக்கும்படிக்கு அவர்களுக்கு வித்தை காட்டுங்கள். இது கிரேக்க பழமொழி. அது ரோமர்கள் வந்து கடைபிடித்த ஒரு பழமொழி. அப்படின்னு என்ன தெரியுமா, ஜனங்களை எதையும் உணர விடாதபடிக்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அவன் பாட்டுக்கு அது ஆன்னு வாயை திறந்துகிட்டு இருப்பான், நீ அவன் சட்டம் முதற்கொண்டு எல்லாத்தையும் உருவிட்டு போயிடலான்னு அர்த்தம். ஜனங்கள் தங்களை உணர்ந்து கொள்ள முடியாதபடி அவர்களை என்டர்டெயின்மெண்ட் காட்டிரு. அவனுடைய வீட்டை நீ எடுத்துட்டு போனா கூட அவனுக்கு தெரியாது, அவன் அடிமைப்படுத்தினால் தெரியாது, விலங்கு போட்டா தெரியாது. இன்னைக்கு அப்படித்தான் சாத்தான் அதே தான் கடைபிடிக்கிறான். என்டர்டெயின்மெண்ட், எல்லார் கையிலையும் செல்போனை கொடுத்துரு, தன்னை சுற்றி நடக்கிறது கூட தெரியாம சினிமா பார்க்கறதும் உள்ளே இதுல போவதும் தன் நேரத்தை செலவழிப்பதும் எதுவுமே தெரியாது இவனுக்கு.